அன்பர்களுக்கு வணக்கம். நான் Kondranki Dhanasekar பேசுகிறேன். சனி பற்றிய ஆய்வுகள் இது மூணாவது பாகமாக உங்களுக்கு யூடியூப்பில் வரப்போகுது. இது வரைக்கும் இந்த இரண்டு பார்ட்டு வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். அதுக்கு முன்னாடி ஒரு முன்னுரை வீடியோவும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். இந்த மூணாவது வீடியோவில் ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து பார்க்கலாம். ஏன்னால் முதல் இரண்டு பாகங்களை காட்டிலும் இந்த பாகம் கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் குறைவாகத்தான் இருக்கும். ஏன்னா ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உள்ளவருக்கு சில பேர் அடிப்படையில் சில தெரியாமல் இருப்பாங்க, சில பேர் ஓரளவுக்கு தெரிஞ்சிருப்பாங்க. இருந்தாலும் என்னுடைய விஷயங்களை ரொம்ப எளிதாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். சனி இந்த கோளுக்கு ஜோதிடத்தில் வந்து 3 நட்சத்திரங்கள் வந்து ஆதிபத்தியம் இருக்கு. ஒவ்வொரு கோளுக்கும் ஜோதிடத்தில் 3 நட்சத்திரங்களை வந்து கொடுத்துருக்குறாங்க. மொத்தம் 27 நட்சத்திரங்கள் 9 கோள்களுக்கு. அதில் சனிக்கு கொடுத்துருக்கிற நட்சத்திரம் வந்து பூசம், அனுசம், உத்திரட்டாதி. இந்த நட்சத்திரங்களில் பிறக்கிறவங்களுக்கு சனி திசை ஆரம்பத்திலே வந்துடும். ஏன்னா இந்த நட்சத்திரங்களுக்கு அதிபதியே அவர் தான். எந்த நட்சத்திரத்துக்கு அதிபதியோ அந்த அதிபதியின் திசை தான் முதல்ல நடைபெறும். அதுக்கப்புறமா தான் மற்றவருக்கு அவர் விடுவார். அப்போது இந்த 3 நட்சத்திரங்களுக்கு பார்த்தீங்களா, பூசம், அனுசம், உத்திரட்டாதி, இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் சனி முதல்ல வந்துறதுனால இந்த 3 நட்சத்திரக்காரர்களும் ஆரம்ப அவங்களுடைய பாலக வயதிலிருந்து எடுத்தீங்கன்னா அதன் மூலியமாக பெற்றோர்கள் கொஞ்சம் சிரமப்படுவாங்க. இந்த அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க, உத்திரட்டாதி, பூசத்துல பிறந்தவங்களுக்கு அவங்களுடைய பெற்றோர்கள் கொஞ்சம் சிரமப்படுவாங்க. ஏன்னா சனி திசை வந்து ஆரம்ப காலத்தில் வர்றது நல்லது தான், உடல் நிலைகளை கொஞ்சம் சிரமம் கொடுக்கும். அதனால வருத்தம் அடையிறது யாருன்னு கேட்டால் பெற்றோர்கள் தான். ஏன்னா அந்த சனி திசை நடக்கும் பொழுது ஒரு வேளை வந்து ராசியில ஏழரை சனி, அட்டமுத்து சனி இந்த மாதிரி வந்துருச்சுன்னா இந்த இரண்டும் சனியும் சேர்ந்து டோட்டலாக அந்த குடும்பத்தில் பல பிரச்சனைகளை வந்து உருவாக்கிடும். ஏன்னா நம்ம ருட்டீனான லைஃபே வாழ்ந்துக்கிறவங்க, எதையும் முன்னேறதுக்கு உண்டான அந்த ஒரு சிந்தனைகளே வந்து தொழில் மேல் மட்டும்தான் ஆர்வம் கட்டுகிற மொழிய ஒரு தெய்வீக சம்பந்தப்பட்ட, ஒரு ஆன்மீக சம்பந்தப்பட்ட, தியானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கெல்லாம் வந்து அடுத்த நிலைக்கு போகிறதுக்கு ஆசைப்படுறதில்லை. இப்போ இந்த 3 நட்சத்திரங்களும் பிறந்தவர்களுக்கு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் கொஞ்சம் சரியில்லாத ஒரு விஷயங்கள் வந்து அந்த குடும்பத்தில் எப்பொழுதுமே இருக்கும். அதுக்கப்புறமாக அடுத்து வரக்கூடிய புதன் திசை வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு ஏற்றமான ஒரு வாழ்க்கையை கொடுக்கும். ஆனால் இந்த 3 நட்சத்திரம் பிறந்தவங்களுக்கு பிற்கால வாழ்க்கை எப்பொழுதுமே நன்றாக இருக்கும்.
அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கு அப்புறமாக குரு வந்து எடுத்துடுவார். ஏன் இந்த குரு திசையை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி இந்த 3 நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு எடுத்தோடனே குரு திசை வந்துடும். அதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து ஒரு மினிமம் 10 வருஷத்துக்கு அப்புறமாக வச்சுக்கலாம். 4 பாதங்களுக்கு கணக்குகள்லாம் வேண்டாம், ஒரு ஆவரேஜாக உங்களுக்கு சொல்கிறேன். ஒரு 10 வயதுக்கு அப்புறமாக உங்களுக்கு சனி திசை வரும். அப்போ சனி திசை வந்து உங்களுக்கு 19 வருட காலம் வந்து உங்கள் இளமை பருவத்தை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் கொடுத்துரும். அப்போ என்னன்னா அந்த காதல் வயப்படுறது, பருவ அந்த சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல வந்து கரெக்டாக அந்த சனி திசையை கரெக்டாக உள்ள வந்ததுனால இந்த 3 நட்சத்திரங்கள் நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திரக்காரங்களும் இந்த காதல் வலையில விழுகிறது, அதுக்கப்புறம் வந்து ரெக்கவர் ஆகிறது, தேவையில்லாமல் பல பிரச்சனைகளை மாட்டிக்கிறது, இந்த விஷயங்களெல்லாம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் நடக்கும். நல்லா படிக்கிறவங்க கூட பாதியில பிரேக் ஆகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் வரும். இதே அடுத்த நட்சத்திரம் வந்து இந்த ராகு நட்சத்திரத்துல பிறக்கிறாங்க பார்த்தீங்களா. அப்போ வந்து இந்த குரு திசையில பிறந்த இந்த 3 நட்சத்திரங்கள் வந்து புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த 3 நட்சத்திரங்களும் 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் சனி திசை இரண்டாவதாக வரும். ஏன்னா இவர்களுக்கு அதிபர் குரு, அதனால இரண்டாவதாகத்தான் அந்த திசை வரும். அப்போ குரு திசை வந்து ஆரம்ப காலகட்டத்தில் அவங்க பார்த்துட்டு அதுக்கப்புறமாகத்தான் அவங்க சனி திசை பார்ப்பாங்க. அப்போ இளமை காலத்தில் வரும்போது இந்த 3 பேரும் இந்த இளமை காலத்தில் சில விஷயங்களை இது அனுபவிப்பாங்க. அடுத்ததாக தான் இந்த ராகு திசை வந்து நான் எப்பொழுது நடக்கும்னா, இந்த 3 நட்சத்திரம் இருக்குது, திருவாதிரை, சதயம், சுவாதி. இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் ராகு திசை தான் முதல்ல ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ராகு திசை முடிச்சு குரு திசை வரும். குரு திசை முடிஞ்சு சனி திசை வரும். அப்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு ஒரு 30 வருடத்துக்கு மேலே தான் சனி திசை வரும். அப்போ இப்போ மத்தியம வயதில் இவங்க கொஞ்சம் சிரமப்படுவாங்க. கொஞ்சம் குடும்ப பாரத்தை பொருளாதார ரீதியாக கொஞ்சம் உடல் ரீதியாக கொஞ்சம் சிரமப்படுவாங்க. இந்த 3 ஏன் இந்த நட்சத்திரங்களெல்லாம் கொண்டு வரேன்னா, இந்த மூணாவது திசையாக இந்த சனி திசை இந்த 3 நட்சத்திரக்காரங்களுக்கும் வரும். ஸோ அதனால் சிரமம் கொஞ்சம் படுவாங்க. ஆனால் எல்லா திசையிலையும் புத்தி வர்றப்போ கொஞ்சம் சிரமப்படுவாங்க. என்ன திசைக்காரகன் பலுத்து இருக்கும் பொழுது கொஞ்சம் அளவு கடந்த கொஞ்சம் சிக்கல்கள்லாம் உருவாக்கும். அடுத்தது சனி திசை நான்காவதாக வரக்கூடியது பார்த்தீங்கன்னா செவ்வாய் திசையில பிறந்தவங்க, அதாவது செவ்வாய் அதிபதியாக பிறந்த நட்சத்திரக்காரர்கள் யாருன்னு கேட்டால் மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம், இந்த 3 நட்சத்திரக்காரங்க இருக்கிறாங்க பார்த்தீங்களா. இவங்க செவ்வாய் திசை தான் முதல்ல அனுபவிப்பாங்க. இப்போ செவ்வாய் முடிஞ்ச அடுத்து ராகு திசையை அனுபவிப்பாங்க. ராகு திசை முடிந்து குரு திசை, குரு திசை முடிஞ்சு சனி திசை. அப்போ இவங்களுக்கு ஒரு 40 வருட காலத்துக்கு மேலே தான் மினிமம் சனி திசை வரும். அப்போ இவர்கள் இந்த 4 நட்சத்திர இந்த நாலாவது திசையாக சனி திசை வரும்பொழுது இவர்கள் வாழ்க்கையில ஒரு ரெஸ்பான்சிவான ஒரு விஷயங்கள் எல்லாம் வந்து அவங்க கற்றறிஞ்சிருவாங்க. அப்போ இவங்களுக்கு அந்த பேலன்ஸ் பண்ணக்கூடிய அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து சனி கொடுக்கும். ஆனா அந்த உடல்நிலையை கொஞ்சம் நிறைய பாதிக்கப்பட்டுரும். ஏன்னா 45 வயதுக்கு மேல சனி திசை வரும்பொழுது அந்த அலைச்சல் இதையெல்லாம் கொடுக்கும் பொழுது அதை தாங்கக்கூடிய விஷயங்கள் இருக்காது. ஆனா அந்த சனி திசையில வந்து பிறந்தவங்க இப்ப முதல்லயே பூசம், அனுசம், உத்திரட்டாதி இவங்கெல்லாம் வந்து ஆரம்பத்தில் சனி திசை நடந்தாலும் அவங்க பெற்றோர்கள் பாதிக்கப்பட்டுருவாங்க. அதை கூட அது சின்ன வயதாக இருக்கிறப்ப நடந்த விஷயங்கள், அதாவது ஆரம்ப காலத்தில் அந்த 10 வயதுக்குள்ளே நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் மறந்து போகும். ஆனால் அந்த அனுபவம் ஏற்படும் பொழுது, அந்த சனி திசை நடக்கும் பொழுது அவர்கள் வந்து அதை பேலன்ஸ் பண்ணுற அளவுக்கு கூடிய அந்த அறிவை வந்து வளர்த்திக்கிட்டாங்கன்னா அதை மேனேஜ் பண்ணிக்குவாங்க, இல்லைன்னா கொஞ்சம் சிரமப்படுவாங்க. அதாவது செவ்வாயோடைய நட்சத்திரமான மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இந்த 3 நட்சத்திரங்களை பிறந்தவங்களுக்கு. அடுத்தது ஆயில்யம், கேட்டை, புதன் இந்த 3 நட்சத்திரம், ஆயில்யம், கேட்டை, ரேவதி இந்த 3 நட்சத்திரங்களுக்கு பிறந்தவர்கள், அதாவது இவர்கள் புதனின் நட்சத்திர அதிபதியாக கொண்டவர்கள். நட்சத்திரங்களுக்கு இவர் தான், இந்த 3 நட்சத்திரங்களுக்கும் இவர் தான் அதிபதி. இந்த புதனின் கொண்டவர்களுக்கு என்ன வரும் அப்படின்னா, இவர் ஐந்தாவதாக திசை நடத்துவார். அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப லேட் ஆகும், இவர் மினிமம் ஒரு 55 இயர்ஸ் 60 அந்த அந்த இதுகள்லாம் ஆகிடும். அப்போது இவர்களுக்கு அந்த திசை நடத்தும் பொழுது சனி திசை வந்து ரொம்ப வாழ்க்கையின் பிற்பாதியில தான் அவங்க வருது. அப்போ இந்த 3 பேர்த்துக்கும் அதே உடல்நிலை, அந்த அலைச்சல், இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து உங்களுக்கு கொஞ்சம் நிறைய பிரிவுகள் சந்திக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு நடக்கும். அடுத்ததாக இந்த கேதுவின் நட்சத்திரங்கள் அஸ்வினி, மகம், மூலம் இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு ஆறாவதாகத்தான் சனி திசை வருது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க ரொம்ப தப்பிச்சுக்குவாங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு 80 வருடம் ஆனால் தான் அது வரும். அப்போ வந்து இவங்களுக்கு சனி திசை அவ்வளோ பெரிய ப்ராப்ளம் வந்து பெருசாக இதாகாது. ஏன்னா அதுக்குள்ளேயே நிறைய அவங்க கற்றறிஞ்சிருவாங்க. அவங்க உடல்நிலையில தான் பெரிய ஒரு மைனஸாக இருக்கும். அப்போது இதுக்கப்புறம் வரக்கூடிய சுக்கிரனுடைய நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம், அடுத்தது சூரியனுடைய நட்சத்திரங்களில் வந்து கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு அவர்களுக்கு சனி திசையே இல்லை. ஆனால் அதுக்கு பொதுவாக அவங்க ராகு திசை இந்த மாதிரி திசைகளெல்லாம் அவங்களுக்கு கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் சிரமப்படுத்தி விடும். கேது திசையும் பண்ணிடும். ஏன்னா கேது இடையில வந்து ராகு அந்த கடைசி பீரியடில் வந்துடுவார். அப்போது இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த ஒரு விஷயங்களை வந்து புரிஞ்சுக்குங்க. அப்போது ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விதமான விஷயங்களை கொடுக்குறார். அதாவது மேச ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சனி வந்து ஒரு பெரிய ஒரு மைனஸாகவே இருக்கும். ஏன்னா அந்த செவ்வாயோடைய ஆதிபத்தியத்தில் பிறந்ததுனால சனி எப்பொழுதுமே இவர்களுக்கு இடர் கொடுத்துட்டே இருக்கும். ஏன்னா மேசராசிக்காரங்க வந்து உதவி செய்வதில் ரொம்ப ஓடோடி போவாங்க. எந்த பிரச்சனையாக இருந்தாலும் முதல்ல போய் நிற்பாங்க. ஆனால் அந்த வம்பை வளர்த்தி வர்றதே இந்த சனியாகத்தான் இருக்கும். ஏன்னா அந்த சனிக்கு அவ்வளோ ஒரு பிரியம். இந்த செவ்வாய் வீட்டிலிருந்து யாராவது வருவாங்களா, அவங்களுக்கு வம்பு கிழக்கலாமா அப்படின்ட்டே தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரியே வம்பு இழுத்து வைக்கிறதுக்கு ரெடியாக இருப்போம். அந்த மேசராசிக்காரங்களுக்குன்னே சனி வம்பு இழுத்து வைக்கிறது ரெடியாக இருக்கும். இவங்களும் கரெக்டாக அந்த மேசராசிக்காரங்க வம்பு இழுக்கிற இடத்துக்கு போய் நிற்பாங்க. அது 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 என்ன வேணாலும் நடக்கலாம் அந்த இடத்துல. அடுத்ததாக வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து சனியுடைய அந்த எப்படி இருக்கும் அப்படின்னா, இவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்கு வந்து இந்த ஆடம்பரமான பிரியங்கள் அதிகமாக இருக்கும். எப்பொழுதுமே ஆடம்பரமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. அதாவது லக்ஸுரியான வண்டிகை வாங்கணும்னு நினைப்பாங்க. இவர்களுக்கு வந்து சனி வந்து ஹெல்பிங் நிறையாவே பண்ணும். ஏன்னா இந்த அதிபதிக்கு அந்த சுக்கிரன் வந்து நட்பு. சனிக்கு ராகு, கேது, சுக்கிரன், தேய்பிரையில் இருக்கிற புதன் வந்து எந்த இருந்தாலும் ஒரு ஹெல்பிங் தான். இப்போ இவங்கெல்லாம் வந்து இந்த ஹெல்பிங்கில் இருப்பாங்க. அப்போ சுக்கிரனும் சனியும் நிறைய ஒரு ஃப்ரெண்டுக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த வீட்டுக்கு ஒரு நல்லா தான் செய்வார். ஆனால் எப்படி செய்வாருன்னா தப்பான விதத்தில் செய்கிற மாதிரியே செஞ்சு விட்டுருவார். அதுதான் ஒரு மைனஸ். அதாவது குருவோடைய ஆதிபத்தியத்தோட இது வேற, சனியோட ஆதிபத்தியம் வேற. அப்போ சனி சுக்கிரன் சேர்க்கை வந்து ஒரு லக்ஸுரியா லைஃப் வாழ்ற மாதிரி வாழ்ந்து கடைசியில் ரொம்ப கீழே இறங்கி வந்துடுவாங்க. ஆனால் அந்த நினைவுகளெல்லாம் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இந்த ரிஷபராசிக்காரங்களுக்கு இந்த ஆடம்பர மோகம் அதிகமாக இருக்கும். வண்டி வாகனங்களில் வந்து ரொம்ப பெருசாக பிரயாணிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். அடுத்தது மிதுன ராசிக்காரர்களுக்கு வந்து சனி எப்படி ஒர்க் அவுட் ஆகுன்னா, இப்போ நான் சொல்றது எல்லாமே பொதுவான விஷயங்களா சொல்றேன். மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி வந்து ஒரு சில விஷயங்களை வந்து அவர்களுக்கு உடல் ரீதியாக எப்பொழுதுமே கெடுதல் செய்யக்கூடியது வந்து சனி. ஆனால் பாக்கியத்தையும் அவர் தான் கொடுப்பாரு. அப்போ வந்து இங்க ஒரு பாதி வேலை தான், ஒரு பாதி நன்மையும் பாதி அளவு தீமையும் செய்யக்கூடிய ஒரு விஷயமாகத்தான் மிதுன ராசிக்காரர் இருப்பாங்க. இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வந்து அறிவு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருப்பாங்க. ரொம்ப தன்னை ரொம்ப அறிவாளிகளாகவே நினைத்து கொண்டு வாழக்கூடியவர்கள் மிதுன ராசிக்காரர்கள். இவர்கள் வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான லைஃப்லேயே இருப்பாங்க. ஆனால் டக்குன்னு ஏதாவது ஒரு என்ஜாய்மெண்ட்டுக்கு போகணும் அப்படின்னா அப்படியே விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த லெஷர் பீரியட் எப்படா அப்படின்னு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்க தான் அந்த மிதுன ராசிக்காரங்க. இப்போ இவங்களுக்கு சனியுடைய அந்த ஆதிபத்தியம் வந்து இவர்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் அட்டமாதிபதியும் வர்றதுனால இவர்களுக்கு இரண்டுமே கலந்து வர நன்மையை கொடுக்கும். அடுத்ததாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு வந்து எப்படி வரும் அப்படின்னா, கடகராசிக்காரர்களுக்கு சனி வந்து உட்கார்ந்த இடத்த பொறுத்து தான் வேலை செய்யும். பொதுவாக சந்திரனுக்கு வந்து உண்டான ஒரு ராசி அந்த ராசி தான். அதனால என்ன சொல்லுவாங்க, நண்டுக்கு இடம் குடையல்னு சொல்லுவாங்க. அதாவது கடகராசிக்காரர்களுக்கு இடம் கொடுத்துறாத அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்கு. ஏன் அப்படின்னா அவர்கள் உள்ள வந்தார் அப்படின்னா அவங்க வந்து மற்றவங்க எல்லாரையும் கவர் பண்ணிடுவாங்க. அப்போ அங்கே வந்து தலைவனா இருக்கிறவன் அங்கே கீழே இறங்கிடுவான். இவனுக்கு இவன் வந்து அவருக்கு சலாம் போடுற மாதிரி ஆயிடும். அப்போ இந்த கடகராசிக்கு அப்படி ஒரு பவர் இருக்கு. அதனால என்ன சொல்லுவாங்க, நண்டுக்கு இடம் குடையல் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பலவிதமான பழமொழிகளில் வந்து அர்த்தங்கள் மாறி வரும். கடகராசி பொறுத்த வரைக்கும் தாயின் மேல் அளவு கடந்த அன்புகள்ல இப்போ வச்சிருப்பாங்க. ஏன்னா அவருடைய இயல்பு அப்படி. அப்புறம் இந்த இவர்களுக்கு களத்திர ஸ்தானாதிபதியாகவே வந்து சனி வர்றதுனால களத்திர ஸ்தானத்தை வந்து இவர் தான் எடுத்து கொடுக்கணும். அட்டமாதிபதியும் அவராக வர்றதுனால இவர்கள் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரே ப்ராப்ளம் வாழ்க்கை துணைவரோட போராடி போராடியே இவங்களோட லைஃப் போய்கிட்டு இருக்கும். அதே மாதிரி தான் சிம்ம ராசிக்காரர்களுக்கும் இந்த வாழ்க்கை துணையோட போராடி போராடியே போகும். ஏன் அப்படின்னா அவர்களுக்கு அப்படித்தான் அவர்களுக்கு அதாவது கடகராசியும் சிம்மராசியும் ஏறக்குறைய சனியினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறாங்க. ஏன்னா இருவருக்குமே லைஃப் பார்ட்னரை வந்து சனி தான் கொடுக்குறாரு. அதனால அந்த அந்த வீட்டை அவர் கையில் வச்சுக்கிறதுனால இவங்க ரெண்டு பேர்த்தையும் ஒரு வழி பண்ணிடுறார். அடுத்தது வந்து கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து இவர் தான் வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக வர்றாரு. அப்புறம் அடுத்தது ருணரோக ஸ்தானாதிபதி. அப்போது இவர்கள் வந்து கன்னியா லக்னத்துக்காரர்கள் வந்து எப்படின்னா, கன்னியா லக்னம் கன்னியா ராசிக்காரர்களுக்கு இவர்களுக்கு எப்படி ஒரு விஷயத்தை வந்து சனி ஒரு கொடுப்பார் அப்படின்னா, இவருடைய ஆதிபத்தியமும் வந்து கன்னிராசிக்கு இருக்கிறவங்க பெண்களாக இருக்கும் பொழுது நல்ல விதமான ரிசல்ட்ஸ் எல்லாம் எதிர்பார்க்கலாம். ஆனால் அதே கன்னி ராசியில் இருக்கிற ஆண்களாக இருக்கும் பொழுது அந்த பெண்களுக்குள்ள இயல்பு, அதாவது ஒருத்தரை வந்து புகழ்ந்து பேசிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி வந்து அவங்கள ரொம்ப தாழ்வாக பேசுறது, அந்த பெண் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, அதாவது கூடி பேசி அவங்கள தப்பாக பேசுறது, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு மைனஸாகவே இருந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா புத்திஸ்தானாதிபதியாக ஐந்தில் வரலாம். அதே போல் சந்தேக மனப்பான்மை எப்பொழுதுமே இந்த கன்னிராசிக்காரங்களுக்கும் தீரவே தீராத ஒரு வியாதி. ஸ்கேன் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, ஆனாலும் இவங்க திருப்தி அடையவே மாட்டாங்க. அந்த கன்னிராசிக்காரர்கள் திருப்தி அடைய மாட்டாங்க. அந்த விஷயத்த வந்து இந்த கன்ஃபியூசிங் மைண்டை கொடுக்கறது இவங்க தான். அதே மாதிரி இவர்களுக்கு எப்பொழுது பார்த்தாலும் இந்த எலும்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அடுத்தது துலாம் ராசி. இந்த துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சனி ஒருத்தர் தான் நல்லது பண்ணுவார் அப்படின்னு எல்லாரும் நினைப்போம். ஆனால் அவருடைய சொந்த வீடாக இருந்தாலும், ஏன்னா சொந்த வீடுன்னு நான் இங்கே சொல்றதுக்கு, ஏன்னா அவர் உச்சமான இங்கே இருக்காரு. ஆனால் சுக்கிரனோட வீடுனால சொந்த வீடாக தான் அவர் பாவிச்சிருப்பார். ஏன்னா அதனுடைய நட்பு அப்படி. அப்படி இருக்கும் பொழுது துலாம் ராசிக்காரர்களுக்கு வந்து 4, 5 அதிபதியாக அவர் வர்றார். அப்போ இவருக்கு வந்து இவர்களுக்கு வந்து சுகாதிபதி அவரு தான். அடுத்தது பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியும் அவர் தான். அப்போ இவர்கள் எப்படி இருப்பாங்கன்னா நியாயமாக இருக்கணும்னு நினைப்பாங்க. மற்றவர்கள் வந்து ஏதாவது ஒரு விஷயத்தை வந்து சொல்லும் பொழுது சரியாக அவர்கள் மற்றவர்களுக்கு சொல்லி விடுவார்கள், இப்படி நட அப்படின்னு. ஆனால் தன் வாழ்க்கையில் வரும் பொழுது அவர்கள் நடக்க மாட்டார்கள். அதான் துலாம் ராசிக்காரர்களுக்குரிய ஒரு விஷயம் வந்து சனி பண்ணும். அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சனி எந்த விதமான ஒரு விஷயங்களை எல்லாம் பண்ணும் அப்படின்னா, அதை மேசராசியில சொன்ன அதே விஷயத்தை அப்படியே எடுத்துக்கங்க. அதாவது வந்து எப்படா செவ்வாய்க்கார கிடைப்பான் அப்படின்னு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த விஷயங்கள் எல்லாம் இவங்களுக்கு இருக்கும். அதாவது தைரியத்தை வந்து அதிகப்படுத்தும். அந்த தைரியமே இவர்களுக்கு வந்து வினையாக வச்சு விட்டுரும். ஒரு தைரியமா ஒரு காரியத்துல வந்து இறங்கலாம் அப்படின்னு இறங்குவாங்க. ஆனா அது அதாவது வந்து பின் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் தூண்டி விட்டுருவாங்க.
நீங்கள் ஆரம்பிங்க நீங்கள் ஆரம்பிங்க அப்படின்னு ஆரம்பித்து கடைசியில் அது இவரையே ரணகலத்தில் கொண்டு வந்து நிப்பாட்டி விட்டுரும். அந்த வேலையை வந்து பண்ணுறது தான் சனி. ஏன்னா தைரியஸ்தானாதிபதியாக இவர் வர்றாரு. அப்போ தைரியஸ்தானத்தையும் வச்சுக்கிட்டு சுகஸ்தானத்தையும் கூட வச்சுக்கிட்டாரு. அப்போ தைரியஸ்தானத்தை கொடுத்து சுகஸ்தானத்தையும் கெடுத்து விட்டுருவாரு. இப்படி ஒரு விருச்சிகர ராசியோட அன்பருடைய பதிவுகளெல்லாம் நான் ஆடியோ பதிவுகளெல்லாம் வந்து அவர் சொல்லியிருந்தார் விருச்சிக ராசியை பற்றி. அடுத்ததாக இந்த தனுசு ராசிக்காரர்கள் வந்து அவர்கள் ஏமாறுபவர்களாகவே இருப்பார்கள். மற்றவர்களுக்கு வந்து உதவி செய்யக்கூடிய எண்ணங்கள் அவர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் இவரை மட்டும் சீக்கிரமாக ஏமாத்திடலாம். இந்த தனுசு ராசிக்காரர்களை வந்து நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ஏமாந்துருவாங்க. அதாவது எதை சொன்னாலும் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நம்பக்கூடியவங்க. யாராக இருந்தாலும் வந்து அப்படிங்களா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே போயிடுவாங்க. அந்த மாதிரி ஒரு உண்மைத்தன்மை வந்து தெரியாத கள்ளங்கபடம் இல்லாத ஒரு அது ஒரு பழகக்கூடிய ஒரு இயல்புடையவங்க தனுசு ராசிக்காரர். இவர்களுக்கு வந்து சனி வந்து இவர்களுக்கு என்ன ஒரு விதமான விஷயங்களை பண்ணும்னா, இவர்கள் வந்து சொல்லும் வாக்கை வந்து காப்பாற்ற முடியாம எப்பொழுதுமே தவிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் மனதுக்குள்ள ஒரு தேவையில்லாத பயங்களும் தைரியம் இல்லாமல் இதெல்லாம் வந்து ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருக்கும். இதெல்லாம் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இயல்பாக இருக்கக்கூடிய விஷயம். அடுத்தது மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் சனி தன்னுடைய சொந்த வீடு. அப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர்கள் ஆராய்ச்சிகளெல்லாம் நிறைய பண்ணுவாங்க. நிறைய ஸ்கேனிங் எல்லாம், அதாவது வந்து ஒரு ஆளை பார்த்தா உடனே எடை போடுற அளவுக்கு அவங்க பலமாக அவர்களுக்கு இருக்கும். வாக்கு ஸ்தானம் வந்து பலமாக இருக்கும். ஏன்னா லக்னாதிபதி ராசி அதிபதி ரெண்டுமே வந்து இந்த வீட்டில் இருக்கிறவங்க, அதாவது மகர ராசி மகர லக்னமாக இருக்கிறவங்க. லக்னத்தையும் வந்து சனி வச்சிருக்காரு, இரண்டாவது வீட்டையும் சனி வச்சிருக்கிறதுனால அந்த பலத்தை கொடுத்துருவார். குரு பிறந்தவர்களுக்கு பலம் வந்து இருக்காது. ஆனால் சனி பிறந்தவர்களுக்கு வாக்குஸ்தானம் வந்து பலப்படுத்தி கொடுத்துருவார். உதாரணத்துக்கு பிரபல வழக்கறிஞர் வந்து நீங்கள் நம்ம ராம் ஜெத்மலானி அவருடைய ஜாதகத்தை வந்து எடுத்து பார்த்தோம்னா அவர் மகர லக்னத்தான் பிறந்திருக்காரு. வாக்குஸ்தானம் அதிகமாக இருக்கும். நிறைய ஜோதிட ஆராய்ச்சியாளர்கள், அடுத்தது இந்த பூர்வ புண்ணியத்தில் வந்து நிறைய ஆராய்ச்சிகள் செய்யவர்கள், தன்னுடைய அமானுஷ்யமான விஷயங்களை ஆராய்ந்து இவர்கள் எல்லாருமே வந்து சனியின் இந்த ஆதிபத்தியத்துக்குள்ளே வர்றவங்க. அதெல்லாம் மகர ராசி மகர லக்னத்தில் பிறந்திருப்பாங்க இருப்பாங்க. இதெல்லாம் வந்து நல்ல விஷயங்களை வந்து மகர ராசிக்காரங்களுக்கு கொடுக்கும். அடுத்தது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மகர ராசிக்கு ஈக்குவலாக கும்பராசி கொடுக்குமான்னா கொஞ்சம் சந்தேகம்தான். ஏன் அப்படின்னா மகரத்துக்கு பொறுத்த வரைக்கும் கும்பம் இரண்டாவது ராசியாக வருது. அதனால அந்த ஒரு டேக் ஓவர் பண்ணிடும். ஆனால் கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவர் தான் கொடுப்பவர் அளிப்பவர் ரெண்டுமே, விரயத்தையும் அவர் தான் கொடுப்பாரு அப்படின்னு. அப்போ 12வது வீடும் அவராக இருக்கிறனால தேவையில்லாத விரயங்களையும் வந்து கூடவே கொடுத்துருவார். கும்பராசிக்காரர்கள் எதுவுமே நிறைவு பெற மாட்டார்கள். நிறைவு பெறாத மனப்பான்மையுடையவர்கள் தான் கும்பராசிக்காரர்கள். அப்போ கும்பராசிக்காரர்கள் வந்து எப்பொழுதுமே வந்து ஒரு நிறைவு இல்லாத ஒரு மனப்பான்மையுடையவாகவே இருப்பாங்க. அப்போ இவர்கள் நிறைவு எப்போ தான் அடைவாங்க அப்படின்னா, அதாவது காலம் கடந்து நிறைவடையக்கூடிய சூழ்நிலை தான் அவங்களுக்கு எப்பொழுதுமே இருக்கும். உடனடியாக நிறைவடைய மாட்டாங்க. அடுத்ததாக மீன ராசிக்காரங்களை பார்த்தா அப்படின்னா இவர்களுக்கும் வந்து 11, 12, அதாவது இவர்களுக்கு லாபஸ்தானாதிபதியும் அவராக தான் வர்றாரு, விரயஸ்தானாதிபதியும் அவராக தான் வர்றாரு. அப்போது காசு மிச்சம் பண்ணுறதுல ரொம்ப கெட்டிக்காரத்தனமாக இருப்பாங்க. ஆனால் ஒன்று தான் நிற்காது. ஆனால் எப்படி எப்படியோ காசு சேர்த்து வைக்கணும்னு நினைப்பாங்க. அது ஒரு காசும் மிச்சமாகாது. லாபம் வர்ற மாதிரி இருக்கும், ஆனால் லாபம் எங்கே போகுதுன்னே தெரியாது. ஆனால் இந்த மீனராசிக்காரர்கள் யார் கேட்டாலும் காசை எடுத்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் தனக்கு காசு இல்லாதப்ப யாராவது போய் கேட்குறப்ப கொடுக்கவே மாட்டாங்க. சனி அங்கே தான் விளையாடுவார். இப்படி ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வந்து நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது. ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு விஷயத்தை பண்ணும். இப்போ வந்து நான் உங்களுக்கு ஒரு அடிப்படையாக ஒரு புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். சனியை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு எப்பொழுதுமே இந்த விருச்சிக ராசி வீடு, அடுத்தது விருச்சிக ராசிக்காரர்கள், விருச்சிக ராசியில் அவர் இருந்தாருனாவோ விருச்சிக ராசிக்காரர்களுடைய அந்த விஷயங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி சேட்டன் அப்படின்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி தான் கடக ராசியில் வந்து இருக்கிற நண்பர்கள், அப்புறம் சிம்ம ராசியில் இருக்கிற நண்பர்கள், இவர்களுக்கு எல்லாத்துக்குமே சனி கொஞ்சம் எப்பொழுதுமே மைனஸ் தான், எப்பொழுதுமே மைனஸ் தான் பண்ணும். ஒரு சில பேர்த்துக்கு தான் நல்லது பண்ணும். அவர்களுக்கெல்லாம் வந்து சூரியன், குரு, செவ்வாய் இந்த 3 பேரும் இருந்தாவே அவங்க வெற்றி அடைஞ்சிருவாங்க வாழ்க்கையில். சனி வந்து அவர்களுக்கு வந்து அடிமையாகவே வேலை செய்து செய்து வாழ வச்சிடும். நல்ல இடத்துல இருந்தால் கவுத்திடும். அடிமையாகவே வாழ்க்கை நடத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து அந்த ராசிக்காரர்களுக்கு அந்த ஜாதகத்தில் இருந்தால் அவர்களுக்கு அந்த தொழில் நல்லா இருக்கும், பெரிய ஒரு பிஸ்னஸ் மேனாக இருப்பாங்க. அரசாங்க உத்தியோகங்கள் இது எல்லாமே வந்து சிம்மராசிக்காரர்களுக்கும் கடகராசிக்காரர்களுக்கும் நடக்கும். அது ஜாதகத்தை வைத்து நிறைய விஷயங்கள் மாறுபடும். மேசத்தை பொறுத்த வரைக்கும் சனி வந்து அங்கே வலுவில்லை. ஏன்னா நீச்ச வீடுன்னு சொல்லுவோம் தமிழில். நீச்சம்னா தப்பாக நிறைய பேர் புரிஞ்சுக்கிறாங்க. நீச்சம் அப்படிங்கிறது நீச வீடு அப்படிங்கிறது வந்து வலு குறைந்தது அப்படிங்கிறதான் தமிழ்ல பொருள். அப்போ வலு குறைந்து அங்கே இருக்குது. மேஷத்துல எப்போ சனி இருந்தாலும் அங்கே வலு குறைஞ்சு போச்சு, சனியோடைய வலு குறைஞ்சு போச்சுன்னு அர்த்தம். உச்சம் அப்படின்னா வலு அதிகம், நார்மலா இருக்கிற பவரை விட டபுள் ஸ்ட்ரென்த் அப்படின்னு வச்சுக்கோங்க. அதாவது வந்து அப்போ துலாம் ராசியில் அவர் எப்பொழுது உள்ள வர்றாரோ அந்த 2.5 வருட காலமும் அவர் அளவு கடந்த பலத்தில் இருக்கார். ஏன்னா சுக்கிரனுடைய வீடு அப்படி. அதே மாதிரி தன்னுடைய சொந்த வீடான கும்பத்தில் இருந்தாலும் அவருக்கு பலம் அதிகம். அடுத்தது மகரத்தில் இருந்தாலும் பலம் அதிகம். இந்த 4 வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 3 வீடு வந்து அவர்கள் எப்பொழுதுமே நல்லதாக இருக்கும். அதாவது துலாத்தில் இருந்தாலும் மகரத்தில் இருந்தாலும் கும்பத்தில் இருந்தாலும் நல்லபடியாக வேலை செய்வார். ஆனால் சிம்மத்தில் இருந்தாலோ கடகத்தில் இருந்தாலோ விருச்சிகத்தில் இருந்தாலோ சரியாக இருக்காது. அது தனி மனித ஜாதகமாக இருந்தாலும் சரி, இல்லை கோச்சாரத்தில் வந்து சனி உட்கார்ந்தாலும் சரி. இப்போ விருச்சிகத்தில் சனி வந்து உட்கார்ந்து எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் எல்லாம் வந்து நாட்டுக்கு கொடுத்துருச்சு. ஏன்னா ஒவ்வொரு இதுதான். இதே தனுசுக்கு வந்து சனி வந்து முறையாக பயிற்சியாகி போகிறப்போ அப்போ இந்த பாதிப்புகள்லாம் இருக்காது, கொஞ்சம் நிறைய மாறுபட்டுரும். அப்போ இந்த அளவுக்கெல்லாம் இருக்காது. குருவுடைய வீட்டில் அவர் போனார்னா அவருக்கு வந்து சமமரியாதை கொடுப்பார். ஆனால் செவ்வாய் வீட்டில் சம மரியாதை இருக்காது. அதனால் வந்து ஏற்பட்ட விஷயங்கள் தான் இதெல்லாமே. அப்போ இந்த விஷயங்களெல்லாம் ஜோதிடத்தில் இருக்கிற இந்த அடிப்படை விஷயங்களெல்லாம் உங்களுக்கு இந்த வீடியோ வாயிலாக உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். உங்ககிட்ட இருந்து நிறையா ஃபீட்பேக் நான் எதிர்பார்க்குறேன். இன்னும் நிறைய விஷயங்களை உங்களுக்கு நான் சொல்கிறேன். இன்னும் சனி சம்மந்தப்பட்டது தான் முதல்ல ஆரம்பிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு வீடியோ மட்டும் சனி சம்மந்தப்பட்ட விஷயங்களை சொல்லிட்டு, அதாவது பரிகாரங்களாக சின்ன விஷயங்களை பண்ணலாம், அறிவியல் பூர்வமாக என்ன பரிகாரங்களை பண்ணலாம், அடுத்து ஆன்மீக ரீதியாக என்ன பரிகாரங்களை பண்ணலாம், ஜோதிட ரீதியாக என்ன விஷயங்களை எல்லாம் பரிகாரமாக மேற்கொள்ளலாம் அப்படிங்கிறது அடுத்த பதிவில் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நீங்கள் கொடுக்கக்கூடிய இந்த ஃபீட்பேக்கில் தான் அடுத்ததாக வந்து நான் அடுத்த சில வீடியோக்களை வந்து நான் உங்களுக்கு கொடுக்கணும். நிறைய ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு உங்களுக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறைய குழப்பமாயிடுச்சு. நானே குழம்பி தான் வந்து இந்த ஒரு வீடியோவெல்லாம் உங்களுக்கு தெளிவுபடுத்தி பல நாள் ஆராய்ச்சி, பல இரவு ஆராய்ச்சிகள் அதெல்லாம் உங்களுக்கு எளிதாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வர்றேன். இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து நீங்கள் மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், மற்ற குரூப்புகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சனின்னா ரொம்ப பயப்படுறாங்க. என்னுடைய வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து நிறைய பேர் ரொம்ப பயப்பட்டு எழுதுறாங்க. ரொம்ப சில பேரெல்லாம் அப்படி பயமுறுத்தி வச்சுட்டாங்க. அப்படியெல்லாம் எதுவுமே இல்லை. அதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. அது ஒரு கோள். அந்த கோள்னு வரக்கூடிய அலைகளை நாம் எப்படி சமன்படுத்தணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த பரிகாரங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பரிகாரம்ங்கிறது நமக்கு எதிர்வினை, நாம் செய்த வினைக்கு எதிர்வினையாக ஏதாவது ஒரு சேர்த்துனோம் தான் அதுதான் பரிகாரம். வேற வார்த்தைகள் இல்லை அதுக்கு. அதனால் பரிகாரத்துக்கு தான் சொல்லணும். நிறையா ஜோதிடர்களுக்கு பரிகாரம் அப்படின்னு சொன்னாவே மற்றவர்கள்லாம் எந்திரிச்சு போயிடுவாங்க, ஏதோ பெரிய தொகையை எதிர்பார்க்குறாங்க அப்படின்னு. அப்படியெல்லாம் இல்லை. இந்த விஷயங்களை நிறையா ஆய்வு செய்து உங்களுக்கு நான் வழங்கியிருக்கிறேன். நன்றி, நமசிவாயம்.